தமிழகம் முழுவதும் வந்து மலைகள் உடைப்பதில் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் பில்லு யூஸ் பண்ணுறதே இல்லை. இது வந்து தொடர்ந்து இருபது ஆண்டுகளுக்கு முன்பாக கம்ப்யூட்டரைஸ் பண்ணப்பட்டது. ஆனால் இன்று வரை இந்த க கணினிகள் யூஸ் பண்ணுறதே இல்லை. எதுலன்னா இந்த மலைகள் உடைத்து சக்கைகளை எடுப்பதில்லை. அதாவது எங்களுக்கு வந்து எல்லா மலைகள் உடைக்கிற இடத்துலையும் பார்த்தீங்கன்னா இது மாதிரி ஒரு மேனுவல் பில்லு தான் கொடுக்குறாங்க. இன்று வரை இது மாதிரி மேனுவல் பில்லு. இந்த பில்லுனால வந்து பார்த்தீங்கன்னா நிறைய முறைகேடு நடைபெறுது. இதை வந்து கம்ப்யூட்டரைஸ் பண்ண சொல்லி இவே பில்லு கேட்டு நாங்கள் வந்து இந்த இன்று கனிம வளத்துறை கமிஷனரை சந்திச்சிருக்கிறோம். எங்களுக்கு வந்து தொடர்ந்து ஒரு ஆறு ஏழு ஆண்டுகளாக தொடர்ந்து கேட்டுக்கிட்டே வரோம். அதாவது இந்த கனிம வளத்துறை அதிகாரியை இது இப்போ வந்திருக்கிறது ஆறாவது கமிஷனர். அதாவது தொடர்ந்து நாங்கள் வந்து ஒரு ஒரு முறையும் சொல்லும் போதும் அந்த கமிஷனர் மாற்றப்படுகிறார். இது இந்த பில்லு வந்து முறை நடைமுறைப்படுத்தினா நிறைய சிக்கல் வரும்னு சொல்றாங்க. என்ன மாதிரி சிக்கல்னா, அதாவது மலைகள் உடைத்து எடுப்பதில் நிறைய முறைகேடு நடைபெறுகிறது. அந்த முறைகேடு தொடரும் தொடருவதற்காக தான் இந்த மாதிரியான மேனுவல் பில்லு யூஸ் பண்றாங்க. ஆகவே இவே பில் கொண்டு வந்தாங்கன்னா என்ன ஆகும்னா, அரசுக்கு கனிமங்கள் வெட்டி எடுக்கிற அப்படியே மொத்த பணமா அரசு கஜானாக்கு வந்துடும். இவே பில் வந்துட்டா நாங்க பணம் பரிமாற்றம் இருக்காது. அப்போ அது வந்து நேரடியாக அரசு கஜானாக்கு அந்த பணம் சென்றடையும். அடுத்தது பார்த்தீங்கன்னா அதிக ஓவர்லோடு ஏற்ற முடியாது. இவே பில் கொண்டு வந்தா வண்டியில என்ன எடை ஏற்ற முடியுமோ அந்த எடைக்கான லோடு தான் வண்டியில் ஏற்றப்படும். அப்போ எங்களுக்கு வண்டி ரோடுக்கு வரும்போது ஆர்டிஓ போலீஸை கண்டு நாங்கள் பயப்பட தேவையில்லை. மூணாவது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கனிமங்கள் வந்து எடுத்துட்டு வரும்போது எங்களுக்கு மலையிலேருந்து க்ரஷருக்கு வந்தது, க்ரஷர்லேருந்து வரும்போது இது ஒரு ப்ராடக்டாக மாறுது. அப்போ அந்த ப்ராடக்ட்டுக்கு ஏன் மீண்டும் ஒரு முறை வந்து நீங்கள் வந்து பில் கேட்குறீங்க? எங்களுக்கு ஜிஎஸ்டி இருந்தால் போதும்னு நாங்கள் சொல்லியிருக்கோம். அது அதையும் நடைமுறைப்படுத்தணும்னு சொல்லியிருக்கோம். அடுத்தது வந்து இந்த மலைகள் வந்து தொடர்ந்து பார்த்தீங்கன்னா எல்லாமே தனியார் கிட்ட தான் இருக்கு. கடந்த ஒரு பதினஞ்சு ஆண்டுக்கு முன்ன பார்த்தீங்கன்னா அரசு கிட்ட இருந்தது மலைகள், ஒரு மலை கூட அரசு கிட்ட இல்லை. ஆகவே இது வந்து இந்த மலைகள் உடைத்து எடுப்பதில் நிறைய முறைகேடு நடைபெறுது. இதுக்கெல்லாம் காரணம் இந்த த இந்த கையினால் எழுதக்கூடிய இந்த பர்மிட் தான். ஆகவே இவே பில் வரும்போது எங்களுக்கு வந்து அனைத்துமே முறையா இருக்கும். ஏன்னா நாங்கள் வந்து க்ரஷர்ல பணம் கொடுத்து தான் அந்த பொருளை வாங்கிட்டு வரோம். எங்களை வந்து பிடித்து திருடன் என்பதே three seventy nine and four thirty ஒன்ல எங்களுடைய ஓட்டுநரும் உரிமையாளரும் கைது செய்யப்படுறாங்க. இப்போ தஞ்சாவூர்ல டிரைவரும் ஓனரும் ஜெயிலில் இருக்காங்க. இப்போ பெரம்பலூர்ல ஒரு நாலு வண்டி பிடிச்சிருக்காங்க. போன வாரம் காஞ்சி செங்கல்பட்டு மாவட்டத்தில் வாகனங்கள் எடுக்க வந்தாங்க. இது வந்து எதற்காக? ஏன்னா நாங்கள் பொருளை வந்து க்ரஷர்ல போய் அரைத்து ஜெல்லியாவோ எம்சாண்டா எடுத்துட்டு வரும்போது எங்க லாரி ஓனரோ டிரைவரோ திருட மாதிரி எங்களை கைது செய்யறதுனால தான் இந்த முறை கேட்குறோம். நாங்கள் பணம் கொடுக்குறோம், முறையான ஈவே பாஸ் கொடுங்க, முறையான ரசீதி கொடுங்கன்னு தான் கேட்டு இன்னைக்கு கமிஷனர் சந்திச்சிருக்கிறோம். இதை வந்து தொடர்ந்து சொல்லிட்டு வரோம், நடைமுறைப்படுத்தல. ஆகவே இந்த முறை என்ன கோரிக்கை வச்சிருக்கேன்னா, எங்களுக்கு இன்னும் பதினஞ்சு நாட்களுக்குள்ளே இதை செய்யலைன்னா வருகிற இருபத்தி மூணாம் தேதி கம்ப்யூட்டரை அலுவலகத்தில் இருக்கக்கூடிய கம்ப்யூட்டரை உடைக்கும் போராட்டத்தில் ஈடுபடும் நாங்கள் அறிவித்தோம். கமிஷனர் அவர்கள் இப்போது எங்கள் கூட ஒன் ஹவராக பேசி அதுக்கான அதிகாரிகள்லாம் கேட்டு இந்த கம்ப்யூட்டர் பில்லு இவே பில்லு கொடுப்பதற்கு ஜனவரி பத்தாம் தேதி வரைக்கும் டைம் கேட்டிருக்கார். பத்தாம் தேதிக்குள்ளே நான் நடைமுறைப்படுத்திடுவேன். அடுத்த வாரமே இவே பில்லு வர ஆரம்பிச்சிடும். இது வந்து தமிழகத்தில் ஒரு நாலஞ்சு மாவட்டத்தில் இது முதல் சாம்பிளாக நடைமுறைப்படுத்துறோம்னு சொல்லியிருக்காங்க. ஆகவே நாங்கள் இந்த கம்ப்யூட்டர் உடைக்கும் போராட்டத்தை ஜனவரி மாதத்துக்கு தள்ளி வைத்திருக்கிறோம். ஏன்னா அதிகாரி எங்கள் கூட பேசுந்து கனிமவளத்துறை டெப்டி டைரக்டரு ஜாயிண்ட் டைரக்டர்லாம் கூப்பிட்டு ஒன் ஹவர் எங்கள் கூட பண்ணி, ஏன் இவங்க கேட்குது நியாயம்தானே, இவங்க வந்து முறையான எல்லாத்துக்கும் இப்போ கம்ப்யூட்டர் பில்லு வந்துச்சு, ஏன் இன்னும் மேனுவல் எழுதுறதுனால எவ்வளோ இந்த பில்லை திருத்த முடியும், இந்த பில்லையே பல முறை யூஸ் பண்ண முடியும், ஆகவே ஏன் அந்த பில்லை கொண்டு வரக்கூடாது, அவர்கள் கேட்பது நியாயம் தானேன்னு சொல்லி முடிவு எடுத்து ஜனவரி பத்தாம் தேதி வரைக்கும் டைம் கேட்டிருக்காங்க. ஜனவரி மாதத்தில் பொங்கலுக்கு முன்னே அனைத்து மலைகளிலையும் இந்த ஆன்லைனு இவே பாஸ் முறை நடைமுறைக்கு வரும் என்று அறிவித்திருக்காங்க. ஆகவே எங்களுடைய போராட்டம் அறிவித்த இந்த கம்ப்யூட்டர் உடைக்கும் போராட்டத்தை தற்காலிகமாக ஒத்தி வைத்திருக்கோம்.
இந்த கனிம
A D D D mines deputy director மாவட்ட ஆட்சியருக்கு நாங்கள் மனு கொடுத்தோம். இது வந்து காஞ்சிபுரத்தில் கொடுத்தோம். மாவட்ட ஆட்சியருக்கு சொன்னேன், உங்கள் அலுவலகத்துக்கு உள்ளவே இது மாதிரி வந்து கையினால் எழுதுகிற பில்லை வச்சு அடித்து மிகப்பெரிய ஊழல் நடைபெறும் சொல்லுவோம். இப்போ மத்திய அரசு கூட இப்போ பார்லிமெண்ட்ல கொண்டு வந்திருக்காங்க. அதாவது எதைன்னா கனிமங்கள் வந்து டெண்டரே விடக்கூடாதுன்னு, டெண்டர் ஏல முறையை நிறுத்தணும்னு சொல்றாங்க. அது கூட எங்களுக்கு பார்க்கும்போது நியாயமா தெரியுது. ஏன்னா இது மாதிரி வெறும் பேப்பர்ல அடிச்சு மலைகளை உடைக்கும் போது பெரிய சிக்கல் இருக்குது. அது இது இல்லாத நம்ம கனிமங்கள் பார்த்தீங்கன்னா இங்கே ஒண்டி உடைக்கப்படுது இல்லை, அதாவது இங்கிருந்து கேரளா கடத்தப்படுது. இதே ஓ கிருஷ்ணகிரியில நூத்தி இருபது மலைகள் வந்து ஏலம் விட்டுருக்காங்க. அதுல எழுபதுக்கு மேற்பட்ட மலைகள் ஓசூர் பகுதியிலே இருக்கு. அப்போ ஓசூர்ல அவ்வளோ பெரிய இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் என்ன நடக்குது? மொத்தமே ஒரு நாளைக்கு நாலாயிரம் மூவாயிரத்துல இருந்து நாலாயிரம் லோடு எம்சாண்டோ ஜெல்லியோ கர்நாடகா கடத்தப்படுது. இதெல்லாம் வந்து இந்த E-Way முறை வந்துச்சுன்னா இதெல்லாம் தடுக்கப்படும். இங்க இருக்கிற மலைகள் உடைப்பது தடுக்கப்படும். ஆகவே இந்த மலைகள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாளைக்கு தமிழ்நாடு முழுக்க இருபத்தஞ்சாயிரம் லோடு எம்சாண்ட் அரைக்கப்படுது. எங்களுக்கு கோரிக்கை என்னன்னா அதுல ஃபிஃப்டி பர்சன்ட் மணலும் விடணும்னு சொல்றோம். ஏன்னா நிறைய இடத்துல பில்டிங் வந்து இந்த எம்சாண்ட் தரம் இல்லாத, அதாவது நாலாயிரம் க்ரஷர் இருக்குன்னா அதுல வெறும் ஒரு ஐநூறு க்ரஷருக்கு தான் பொதுப்பணித்துறை குவாலிட்டி செக் பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்போ மீதி மூவாயிரத்தி ஐநூறு இடத்துல அரைக்கக்கூடிய எம்சாண்ட் தரம் இல்லாதனால்தான் இப்போ கேபி பார்க் போன்ற housing board, police quarters ceiling உழுது இதெல்லாம் நடைபெறுது. ஆகவே இதை இதை வந்து அரசு வந்து முன் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட்டு கட்டிட வேலையில மணலும் யூஸ் பண்ணணும், அதுக்கான மணல் குவாரிகளும் திறக்கணுன்றது தான் எங்களுடைய கோரிக்கை. இல்லை, நாங்கள் தான் கம்ப்யூட்டரே எடுத்துருவோம்னு சொன்னோமே. கம்ப்யூட்டர் அலுவலகத்துள்ள எந்த மாவட்டத்திலும் கனிம வளத்துறையில கம்ப்யூட்டரே இருக்காது, உடைக்கும் போராட்டத்தை அறிவித்திருக்கோம். அது அவங்களுக்கு தெரியுது, இது கம்ப்யூட்டர் வச்சுக்கிட்டு நம்ம ஏன் வந்து பில் போடாத இருக்கோம். ஆகவே இன்று வந்திருக்கிற புதிய கமிஷனர், இதுக்கு முன்னே இங்க இருந்த கமிஷனர்லாம் இதுக்கான நடவடிக்கை எடுத்திருக்காங்க. அது வந்து ஒரு செவன்டி ஃபைவ் பர்சன்ட்ல நிற்குது. ஆகவே இன்று டெப்டி டைரக்டர் ஆறுமுக நயினாரை கூப்பிட்டாங்க, ஜாயிண்ட் டைரக்டர்ஸ் ரெண்டு பேரை கூப்பிட்டு பேசி இந்த மாதம் முப்பத்தொன்னுக்குள்ளே முடிக்கணுன்னாங்க. அவர்கள் இது கொஞ்சம் இம்ப்ளிமெண்ட் பண்ணுற டைம் ஆகுன்றனால ஜனவரி பத்துக்குள்ளே நாங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணோன்னு எங்கள் கூட வாக்குறுதி எங்களுக்கு திருப்தியாக இருந்தது. அதனால தான் இந்த போராட்டத்தை தள்ளி வைத்திருக்கோம். Thank you.